ஹாய் கைஸ், இது கோவிலில் எடுத்த வீடியோ தான். இதில் அலகு குத்துற வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 29 பேர்கிட்ட அக்னி சட்டி எடுத்த வீடியோவை நம்ம பார்த்துருந்தோம். இதோட கண்டினியூஷன் தான் இது. இதில் அலகு குத்துறாங்க ஒரு அண்ணா, பாத யாத்திரைக்கு வந்தவங்க தான். 48 நாள் விரதம் இருந்து அலகு குத்துறாங்க. அலகு குத்துறதையே ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நான் நேரில் பார்க்குறேன். ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுனால கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. எல்லாருமே சாமி ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அலகு குத்தும்போது அவ்வளோ பேர்த்துக்குமே சாமி வந்துருச்சு. அந்த அண்ணாக்குமே வந்துருந்துச்சு. அலகு குத்தவங்களும் வந்துட்டாங்க. அந்த ஈட்டியை அந்த அண்ணனை வாயை திறக்க சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே இறக்குனாங்க. ஃபஸ்ட்டு அந்த அலகு குத்துறவங்க வாயில் பாலை வச்சுக்கிட்டு இந்த அண்ணனுக்கு வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே இறக்கி பின்னாடி உள்ளவங்க வந்து காதை பொத்தியிருந்தாங்க. எதுக்காகன்னு எனக்கு தெரியல. ஆனால் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது கொஞ்சமே வித்தியாசமாக இருந்துச்சு. அலகு குத்துறதை உள்ளே இறக்கையுமே ஃபுல்லாக வெளியில் வந்து இந்த சைடு குத்தி அந்த சைடு உள்ளே வரையுமே அந்த அலகு குத்துற அண்ணா வாயில் இருந்த பாலை இந்த அண்ணா வாயில் வந்து ஊற்றிருந்தாங்க. நீங்களும் இந்த மாதிரி அலகு குத்துறதை நேரில் பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அலகு குத்தி முடிச்சிட்டாங்க. முடித்த உடனே எல்லாருமே குலவை போட்டு சாமி ஆடினாங்க. பக்கத்தில் இருக்க எல்லாரும் அவ்வளோ இதாக துடியாக வந்துச்சு சாமி. ஏன்னா அலகு குத்துறதுனால. அலகு குத்தி முடிக்கையுமே அந்த அண்ணனுக்கு பால் கொடுத்தாங்க டம்ளரில். பால் கொடுத்து முடிக்கையுமே திருநாரை வந்து ரெண்டு சைடுமே அந்த கன்னத்தில் ரெண்டு சைடுமே வச்சுட்டு வாயிலையுமே போட்டு விட்டுட்டாங்க. அதுக்கடுத்து அவங்கள தனியாக நடக்க சொன்னாங்க. எல்லாருமே ஒதுக்கி விட்டுட்டு தனியாக நடந்து வர சொன்னாங்க. நடந்து வந்து அங்கே ஒரு இடத்துல வந்து 3 சுற்று சுற்ற சொன்னாங்க. போகிறதுக்கு முன்னாடி வந்து கோவிலில் சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி 3 சுற்று சுற்றணுமா. அதனால் எல்லாரையும் விலக்கி விட்டுட்டு 3 சுற்று சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. சுற்றி முடிக்கையுமே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. சுற்றுறதெல்லாம் பார்க்கும்போது ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அதுக்கப்புறம் சுற்றி முடித்து அவங்கள வந்து தனியாக கொஞ்சம் கொஞ்சம் முன்ன தள்ளி விட்டுட்டாங்க. ஏன்னா யார் மேலேயுமே இடிச்சிடக்கூடாதுங்கிறதுனால ரிப்பனும் கட்டி விட்டுருந்தாங்க. கொஞ்சம் தூரம் நடக்கையுமே அந்த அண்ணனுக்கு கையும் காலும் கிடுகிடுன்னு நடுங்க ஆரம்பிச்சிட்டு, அதாவது சாமி வந்து தான் அப்படி நடுங்க ஆரம்பிச்சது. சாமி வந்த உடனே அவங்களால அதுக்கடுத்து ஸ்டெப் எடுத்து முடிக்க முடியல. அதனால அந்த அலகு குத்துறவங்க வந்து வந்து அவங்கள பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. பிடிச்சிட்டு இருந்து கொஞ்ச நேரம் நிற்க சொல்லிட்டாங்க. நின்று அந்த நடுக்கம் சாமி எல்லாம் போனதுக்கப்புறம் தான் நடக்க ஆரம்பித்தாங்க. ஏன்னா ரொம்ப சாமி வந்துருச்சு அப்படின்னா அலகு குத்திட்டு ஆட முடியாது அப்படிங்கிறதுனால சாமி கொஞ்சம் சாந்தமானதுக்கப்புறம் நடக்க வச்சாங்க. அங்கே இருக்க எல்லாருமே அலகு குத்துறதை தான் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நாங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். பின்னாடியே போயிட்டு அடுத்து கோவில் முன்னாடி வந்து 3 சுற்று சுற்ற சொன்னாங்க. அதோட அலகை வந்து உருவிட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.